அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திங்களூர் குமரவேல். இப்போ 1/1/2025லிங்க வரக்கூடிய இந்த புது வருஷத்தில் வந்துங்க இந்த கடகராசி, இந்த கடகராசியுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு விரிவாக விளக்கமாகவும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. சரிங்களா? இப்போ புனர்பூசம் நாலாம் பாதங்க, பூசம் நாலாம் பாதம், ஆயிலியம் நாலாம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுக்கு கடகராசி. கடகுங்கிறது வந்து ஒரு 120 டிகிரி இருக்குங்க. அதாவது சரராசி அப்படிங்கிற அமைப்பு தாங்க. சரராசி இது ஒரு பெண் ராசி. கடகராசினாவே நீர் தானே, நீர் ஜலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராசியை பற்றி பார்க்கணும்னா மார்பை பற்றி பார்க்குறதும் இந்த கடகராசி தாங்க. அதாவது கரங்கள், இந்த கரங்களுமே இந்த ராசிக்கு தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ சந்திரன் கடகராசினாவே சந்திரன் வந்து ஆட்சியாக இருக்கும். அந்த இடத்துல குரு உச்சமாக இருக்கும். அதே வந்து மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கும், இந்த ராசியில் குரு உச்சமாக இருக்கும். அப்போ சந்திரனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபத்தில் வந்து உச்சமாக இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்குள்ளுங்க, அதாவது புனர்பூசம், பூசம், ஆயிலியம், இந்த 3 நட்சத்திரத்துக்கும் இந்த ராசியுடைய பலன் இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். கடக ராசி அப்படின்னாவே ஒரு நல்ல வந்து புனர்பூச நட்சத்திரம் கடகராசினா நல்லா, அதாவது வந்து பார்க்கும்போது இவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்தா ஜமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பேசுவாங்க. அதாவது வந்து பார்க்கும்போது இந்த ஆயிலி நட்சத்திரம் கடகராசினாவே வக்கீல் மாதிரி பேசுவாங்க. வக்கீல் மாதிரி பேசுவாங்க. எப்படின்னா ஸ்ட்ரிக்டாக பேசுவாங்க. அது பிள்ளைகள்லாம் ஆயில் நட்சத்திரமாக இருந்தால் அதாவது அருமையாக பேசுவாங்க. அந்த பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். அந்த பாயிண்ட் வந்து நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு நீதிபதி மாதிரி வக்கீல் மாதிரி பேசக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் அப்போது ஆயிலி நட்சத்திரம். அப்போ கடகராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சந்திரன் ஒரு மனோக்காரகன். அப்போ இந்த மனோக்காரகன்னா இது ஒரு தாய் கிரகம்னு சொல்லுவாங்க. தாய் கிரகம் எதுக்கு சொல்கிறோம்னா, அதாவது வந்து எல்லா கிரகங்களும் இந்த சந்திரன் வந்து பார்க்கும்போது சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி எல்லா பக்கம் பிரதிபலிக்கிறதுனால தான் இந்த சந்திரன் வந்து ஒரு தாய் கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ இந்த சந்திரன் பாருங்கள், இந்த பௌர்ணமி காலங்கள்லேயும் அமாவாசை காலங்களிலையும் அந்த சந்திரன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அலைகள் அதிகமாக இருக்கும். கடலில் பார்த்திங்கன்னா, அதாவது திருச்செந்தூர் கடல் உள்வாங்குது அப்படின்னா இந்த பௌர்ணமி காலகட்டத்தில் அந்த கடல் உள்வாங்கும். அப்போ பௌர்ணமி அமாவாசை டயம். இப்போ இந்த ராசியை பொறுத்த வரையிலுங்க இப்போ அதாவது வந்து சந்திரன் கடகராசியில் இருக்குது. சந்திரன் கடகராசி. இப்போ 29/3ங்க, அதாவது மார்ச் மாதத்தில் 2025லிங்க. அதாவது குரோதி வருஷம் பங்குனி மாதங்க 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சனி வந்து பயிற்சி ஆகிறதுனால கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகுதுங்க. அப்போ மீன ராசிக்கு பயிற்சி ஆகும்போது அது வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து 8ல் இருக்கிற சனி 9ஆம் இடத்துக்கு மாறுதுங்க. அதாவது அஷ்டம் சனியாக இருந்து அப்போது இந்த 2.5 வருஷமாக இந்த கடகராசிக்காரங்க அதெல்லாம் ரொம்ப ஒரு சிரமப்பட்ட ராசி தாங்க, ரொம்ப அலைச்சல் பட்ட ராசி தான். அதாவது வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து தொழில்லையும் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ராசி. தொழில்லையும் பல இந்த கடகராசினாவே பார்த்திங்கன்னா கலகலப்பாக பேசக்கூடிய ராசி தாங்க. சரிங்களா? அதாவது வந்து பார்க்கும்போது யாரோடையும் நல்லா வாதாடுவாங்க இந்த கடகராசி. சரிங்களா? அப்போ இந்த ராசி பாருங்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஷிப் நண்பர்கள் நிறைய சேர்க்கை இருக்கும். நிறைய சேர்க்கைனா நண்பர்கள் இவங்களை தேடி வருவாங்க. இது இந்த சந்திரன் வந்து ஒளி பொருந்திய கண்களுடைய உங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது எதுலேயுமே அழகாக இருப்பாங்க கடகராசி. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று அந்த அந்த ஷர்ட்டில் இருந்தாலும் சரி, அவங்க ட்ரெஸ்ஸு அதாவது புதுசு புதுசாக ஏதாவது அந்த அந்த ஷர்ட்டு மங்காமல் கொஞ்சம் கூட டல்லாகாமல் அப்படியே அந்த கடகராசி வந்து அந்த அந்த உடை வந்து நீட்டாக உடை பண்ணுவாங்க. எதுலையாவது வெளியே போகும்போது நம்ம வந்து பார்க்கும்போது அந்த கொஞ்சம் கூட நம்ம வந்து அவங்க டல்லாக இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். அதான் கடகராசினாவே வளர்பிறையில் பிறந்துட்டால் அது வந்து ரொம்ப ஒரு சிறப்பு. சரிங்களா? அப்போது கடகராசியை வந்து நம்ம பார்க்கும்போது இவங்க சொல்கிறது பூரா நல்லதாங்க சொல்லுவாங்க, நல்லதாக சொல்லுவாங்க. அது வந்து சில பேர்த்துக்கு அது தப்பாகவே தெரியும், தப்பாக தெரியும். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பகை உருவாகும், பகையும் உருவாகும். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருப்பாங்க, பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா யாரோடையும் நல்லா பேசி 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 சிரிச்சு சிரித்து எல்லாமே பேசி எல்லாம் கவர் பண்ணுவாங்க. அதனால் சில பேர்த்துக்கு அவங்களுக்கு அது ஒரு லைட்டாக பொறாமையும் வரக்கூடிய ராசி தான். அப்போ இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு புக்லேயோ ஏதாவது ஒரு ஹோம்ஒர்க் எழுதுகிறாங்க, ஒரு புக்கை எடுத்து படிக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு இதுன்னா ஒரு தவறு லைட்டாக ஏதாவது தெரிஞ்சால் கூட அது மறுபடியும் திருத்திக்குவாங்க. மறுபடியும் அது வராமல் தவறுங்கிறது வந்து ஏதாவது தெரியாமல் ஒரு சின்ன தவறாக இருந்தாலும் எந்த அது தவறுங்கிறது வந்து பெரிய தவறுன்னு நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. ஒரு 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 நம்ம ஒரு புக்கே எடுத்து படிக்கிறாப்புல இருந்தாலோ, ஒரு ஹோம்ஒர்க்கே எழுதுகிற மாதிரி இருந்தாலோ, ஒரு ஏதாவது ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன வேலையில் ஒரு தப்பாக இருந்தால் கூட அதையும் கரெக்ட் பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த பக்குவம் இவங்களுக்கு இருக்கும். அப்போ கடகராசிக்காரங்களை பாருங்கள், அந்த வீடு கூட பெண்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க அந்த வீடு கூட ஒரு எப்பவுமே ஒரு சுத்தமாக அடுத்தவங்க வந்து பார்க்கும்போது ஒரு குறை சொல்லாத அளவுக்கு அந்த வீடுடைய அமைப்பும் கரெக்டாக வச்சுருப்பாங்க. அதனால் இந்த இந்த சனி பெயர்ச்சி வந்து இவங்களுக்கு ஒரு 80% நல்லா இருக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. குரு 16/5/2025லிங்க, விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி அன்றைக்கி குரு பெயர்ச்சி ஆகுது. அது எப்படின்னா, குரு வந்து தன்னுடைய அதாவது வந்து பார்க்கும்போது 12ஆம் இடத்துல புதன் வீட்டிலோட போய் குரு சேருதுங்க. அப்போ அந்த குரு வந்து அங்கே ஒரு பகையாக இருந்தாலும் இந்த சந்திராலக்கினத்துக்கு 12ல் இருக்குது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு ஒரு சுமாராக ஒரு ஒரு சுமாராக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த ராகுகேது பயிற்சியும் கூட அதாவது 18/5, அதாவது மே மாதத்தில் வருங்க. 18/5/2025 அதாவது இந்த விசுவாச வருஷங்க வைகாசி மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த கேது வந்துங்க கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருது. அதாவது வந்து 2ஆம் இடத்துல கேது இருக்குது சூரியனோட. அதனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியை பொறுத்தவரையில் அந்த சூரியனுடன் கேது இருக்கிறதுனால 2ல் குடும்பத்தில் அப்பாவுக்கு வந்து அதாவது வந்து பார்க்கும்போது கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு தொழில் ரீதியாக உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட இந்த வருஷம் இந்த இந்த அஷ்டம் சனி விலகிறதுனால இத்தனை பிராபலங்கள் தொந்தரவுகள் வந்தாலும் அது நல்லா தாங்க இருக்கும், சிறப்பாக தான் இருக்கும். சரிங்களா? அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய ஒரு வாய்ப்பு ஜாதகத்தில் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 120 டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் சர ராசி. அப்போ சரங்கிறது வந்து வளரக்கூடியது. அப்போ வந்து கடன்கிறது வந்தெல்லாம் இவங்க வந்து எத்தனை கடன் இருந்தாலுமே அதை கரெக்ட் பண்ணி வச்சுருக்குவாங்க. அதை தேய்பிறை சந்திரனாக இருந்தால் ஒரு கொஞ்சம் கடன் வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அதை வாங்கக்கூடாது அப்படிங்கிற அமைப்பு தான். இது நீர் ராசி, ஜல ராசி. இங்கே ஒரு ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு மண்மனை அமைக்கிறீங்க, ஒரு நீர் தேங்கியுள்ள இடத்துல, அதாவது வந்து பார்க்கும்போது ஒரு வடகிழக்கு நில ஒரு கிணறே போரே போட்டாலும் தண்ணி ஆகும், ஜலராசி. அது நீர் நிறைந்த பகுதியில் இருப்பாங்க, நீர் நிறைந்த பகுதிகளில் இருப்பாங்க. அப்போது இந்த ராசியை பொறுத்த வரையில் அதாவது வடக்கு திசையை குறிக்கூடிய ஒரு ராசி தான். அப்போ பொதுவாக வந்து சந்திரனுங்கிறது ட்ராவல் பண்ணக்கூடிய தொழில். ட்ராவல் பண்ணக்கூடிய தொழில்னால் எப்படின்னா ஒரு நம்ம இடம் மாற்றங்கள் பண்ணி ஒரு தொழில் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் இந்த ராசி தான். அப்போ பெரிய பெரிய ஒரு துறைகளில் இந்த இந்த வருஷத்தில் வந்து பல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான். ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் வந்து கொடுக்கும். இது கடகராசிக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு ஆயிலிய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடகராசி இருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதாவது கிரகங்கள் வலுத்திருந்து, அது 2 10 குடையவன் குரு வலுத்திருந்து, அதே மாதிரி செவ்வாயும் வலுத்திருந்தால் வக்கீலுக்கு படிக்க வேண்டிய ஒரு ஜாதகம் தாங்க. ஆடிட்டர், வக்கீல் இதெல்லாம். ஏன்னா இவங்களுக்கு பேச்சு திறமை நல்லாயிருக்கும். எதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பார்த்தோன்னே இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு எடை போடக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இந்த ராசிக்கு உண்டு. இப்போ கடகராசினாவே, ஆயிலி நட்சத்திரம் கடகராசினாவே சில பேர் ஆயிலி நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தவறு. ஏன்னா ஆயிலி நட்சத்திரம் தாங்க சிறப்பு. ஆயிலி நட்சத்திரம் தான் ஒரு நல்ல ஒரு அமைப்பான ஒரு நட்சத்திரம். ஏன்னா எல்லா திறமையும் இருக்கும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்போ வந்து பார்க்கும்போது பிள்ளைகளுக்கெல்லாம் ஆயில் நட்சத்திரம் வந்தால் அவங்கெல்லாம் வந்து குடும்ப நிர்வாகம் கரெக்ட் பண்ணி ஒரு ஒரு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இது. சரிங்களா? அதனால் இந்த காலத்தில் எல்லாம் ஆயிலை நட்சத்திரங்கிற வந்து ஒரு ஜாதகம் வருதுன்னா அதெல்லாம் நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு ஜாதகம் தான். அதெல்லாம் நம்ம அந்த ஜாதகத்தை பொறுத்து. சரிங்களா? அதே மாதிரி பையன் ஜாதகத்தில் ஆயில் நட்சத்திரமாக இருந்தாலும் அவங்களும் நல்ல ஒரு சிறப்பாக தான் இருப்பாங்க. பொதுவாக ஆயிலை நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க வந்து சில அதாவது என்னென்னா டிப்டாப்பாக இருப்பாங்க, டிப்டாப்பாக இருப்பாங்க. அழகு ஒளி பொருந்திய ஒரு கண்களுடைய ஒரு அமைப்பு, டிப்டாப்பாக இருப்பாங்க, ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா எங்கே போனாலும் அவங்க வராங்கன்னு தெரிஞ்ச அந்த இடத்துல ஒரு கூட்டம் கூடுங்க இந்த கடகராசி. அப்போது இவங்க பேச்சு கேட்குறக்கே சில பேர் அவங்க அதாவது வந்து பார்க்கும்போது எங்கே பேசினாலும் அவரை கவனிப்பாங்க, அவங்க பேச்சு கவனிப்பாங்க. அந்த பேச்சுக்கு வந்து ஒரு அமைப்பு இருக்கும் கடகராசி. அப்போ கடகராசி இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், எப்போ இதோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு நல்ல ராசி தான். எப்படின்னா நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் வழி எல்லாம் சொல்லுவாங்க, அப்படி இருங்க இப்படி இருங்க, நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதே ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. ஏன்னா அவங்க சொல்கிற வழியை கேட்குறவங்க வந்து பார்க்கும்போது அடுத்தவங்க பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தி இவங்க மேலே ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கப்படுவாங்க. அப்போது கடகராசி வந்து சொல்கிறதெல்லாம் நல்லதான், ஆனால் அவங்களுக்கு தப்பாக தெரியும். சரிங்களா? அப்போ ராசிங்கிறது இந்த ராசிக்குங்கிறது வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம், அதாவது வந்து பார்க்கும்போது பூசம் 4 பாதம், இது இந்த ராசியில் தாங்க வரும். அப்போ முருகனுக்கு சுப்பிரமணியருக்கு வந்து கோயிலுக்கு போகலாம், திருச்செந்தூர், பழனி, மருதமலை முருகன் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி முருகனுக்கு ஒரு இஷ்ட தெய்வமாக நம்ம கும்பிட்டு வரலாம். அம்மன் அதாவது வந்து பார்க்கும்போது மாரியம்மன், பத்திரகாளியம்மன், துர்க்கை அம்மன், ராகுகாலத்தில் தெய்வம் போட்டு கும்பிட்டு வரலாம். இதெல்லாம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம் தானே. சரிங்களா? அப்போது இந்த சந்திரங்கிறது வந்து இவங்கெல்லாம் பாருங்கள், நீர் நிறைந்த பகுதியில் ஒரு வீடு, அதாவது வந்து பார்க்கும்போது ஒரு ஆறு, குளம், அதாவது நீர் தேங்கியுள்ள பகுதியில் தான் ஒரு வீடு மண்மன் அமையும். அப்போது நல்ல காற்றோட்டமான ஒரு வசதி வாய்ப்புடன் காற்றோட்டமான ஒரு நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு நல்ல ஒரு காற்றோட்டமான நல்ல ஒரு இடத்துல ஒரு வீடு மண்மன் அமையும்.
அப்போ ஜலயோகத்துக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு தண்ணி தண்ணி தானே. அதனால் இந்த சந்திரனுங்கிறது வந்து பார்க்கும்போது வளர்பிறை காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான். அப்போ தேய்பிறை காலங்களில் வந்து திசைகள் கொஞ்சம் அந்த திசைகள் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம் கொடுத்தாலும் இந்த வருஷம் வந்துங்க கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல ஒரு சிறப்பு கொடுக்குற ராசி தாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் குமரவேல் திங்களூர்.